Tamil Nadu ஆளுநர் RN Ravi அவர்களின் தமிழ்நாடு மக்கள் விரோத நடவடிக்கைகளை உச்சநீதிமன்றமே இன்றைக்கு வெளிப்படையாக கண்டித்திருக்கிறது. அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமான முறையில் ஒரு ஆளுநர் ஆற்ற வேண்டிய சட்டப்பூர்வமான கடமைகளில் இருந்து விலகி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற ஆளும் கட்சிக்கு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய வகையில் RN Ravi அவர்கள் பல்கலைக்கழக மசோதாக்களை எல்லாம் கிடப்பிலே போட்டு வைத்திருந்தார். உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்ததில் ஆளுநர் கடமை தவறி இருக்கிறார், ஆகவே அந்த சட்ட மசோதாக்கள் அனைத்தையும் நாங்கள் சட்டமாக அங்கீகரிக்கிறோம் என்று வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை அண்மையிலே வழங்கியது. அது இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய, ஜனநாயக ஒளியேற்றக்கூடிய ஒரு தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பூர்வமாக நடத்திய யுத்தத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஆளுநர் ரவி அவர்கள் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகியிருக்க வேண்டும். ஆனால் அவர் விலக மாட்டார். எனவே குடியரசுத் தலைவர் உடனடியாக இதிலே தலையிட்டு ஆளுநர் RN Ravi அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.